பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு இன்று கொடுக்கும் வாக்குத்தத்தம். அப்போஸ்தலர் 1:8. பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்தும் ஆவியானவர். தேவனுடைய ஆவியானவர் மரியாள் மீது இறங்கின பொழுது அவர்களை உன்னதமானவருடைய பலனால் நிரப்பினார். இயேசு அவர்களுக்குள் உருவானார். அதே கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் தருகிறார். பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது இயேசு உங்களுக்குள் உருவாகிறார். உங்கள் பலவீனமெல்லாம் மறைகிறது, மனுஷிகமெல்லாம் போகிறது, உலக இருளெல்லாம் மறைகிறது, பிசாசெல்லாம் ஓடுகிறது. நீங்கள் பரிசுத்த ஆவியானுடைய ஆலயமாக மாறிவிடுகிறீர்கள். தேவனுடைய ஆலயமாக மாறிவிடுகிறீர்கள். அந்த கிருபையை கர்த்தர் உங்கள் மீது வைப்பாராக. அவருடைய ஜீவனால் நிரப்புவாராக. உங்களுடைய சிந்தையெல்லாம் இயேசுவின் சிந்தையாக மாறுகிறது. கிறிஸ்துவின் சிந்தையே உங்களில் இருக்க கடவுது என்று பக்தன் எழுதுகிறார். அந்த கிறிஸ்துவின் சிந்தை வருகிறது. இன்னும் சாயல் 2 கொரிந்தியர் 3:18 படி இயேசுவின் சாயலாக மாறிவிடுகிறது. மகிமையின் மேல் மகிமை அடைந்து இயேசுவின் சாயலாக மாறிவிடுகிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது அந்த பலன் வருகிறது. எனக்கு மனுஷிக சாயல் தான் இருக்கிறது, தவறாக பேசிவிடுகிறேன், தவறாக எண்ணங்கள் வந்து விடுகிறது, தவறான செயல்களை செய்து விடுகிறேன் என்று கலங்குகிறீர்களா? பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது அவர் இயேசுவின் சாயலை உங்களுக்கு தருகிறார். இயேசுவின் சாயலால் நிரம்பி மகிமையின் மேல் மகிமை அடை செய்கிறார். பொறுமையோடு எல்லாவற்றையும் சகிக்க அருள் புரிகிறார். நம்பிக்கையோடு சகிக்க அருள் புரிகிறார். என்னுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு என்ற ஒரு நம்பிக்கையோடு வாழும்படி செய்கிறார். மனுஷன் என்னதான் நமக்கு விரோதமாக எழும்பினாலும், இல்லை இல்லை, நான் ஆண்டவருக்காக எதை செய்தாலும், பரிசுத்தமானவைகளை செய்தாலும் அதற்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் கொடுப்பார். மற்றவர்கள் குறுக்கு வழியில் பாக்கியம் பெறுகிறார்கள், ஆனால் நானோ கர்த்தருக்காக காத்திருப்பேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன் வரும். அவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர்ந்து கொண்டே இருப்பார்கள். மனுஷன் அதை பார்க்க மாட்டான். இவங்க கடவுளுக்கு காத்திருக்கிறாங்களா, இயேசுவுக்கு காத்திருக்கிறாங்களா என்று சொல்லுவார்கள். ஆனால் உயர்வுக்கு ஏற்ற வேளை வரும் பொழுது கர்த்தர் உயர்த்தி வைப்பார், உயர்த்தி வைப்பார். என்னதான் நமக்கு விரோதமாக கிரியைகள் நடப்பித்தாலும், பொறாமை நிறைந்த மக்கள் அழிக்க வேண்டும் என்று முயன்றாலும், அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் உயர்வை நமக்கு கொண்டு வரும்படியாக ஆண்டவர் செய்வார். இந்த நாளிலும் அந்த கிருபையை கர்த்தர் உங்கள் மீது வைக்கிறார். அற்புதங்களை செய்கிறார்.
அதோடு கூட பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது பிசாசுகளை ஆண்டவர் துரத்துகிறார், நரகத்திற்கு துரத்துகிறார். பிசாசின் ஆதிக்கம், பிசாசின் செய்கைகள் நம்மை மிரட்டுகிறது. இருள் வருகிறது, ஆண்டவர் உன்னை மறந்து போனார், உனக்கு பலன் இல்லை, உன்னை அழித்து விடுவார், இனி உனக்கு இயேசுவின் பெயரை சொல்ல முடியாத நிலைமையில் நீ இருப்பாய் என்றெல்லாம் பிசாசு மிரட்டுவான். ஆனால் அவைகள் மத்தியிலே பரிசுத்த ஆவியானவர் பலனை கொடுக்கிறார், பலனை கொடுக்கிறார். அவருடைய வல்லமையான கிரியைகள் விளங்குகிறது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அற்புதங்கள் நடக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் கிரியைகளை நடப்பிக்கிறார். அதன் மூலம் இயேசு உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும்படி உங்களை பலப்படுத்துகிறார். நீங்கள் ஆண்டவருக்கு சாட்சிகளாக விளங்குவீர்கள். தைரியமாக இருங்கள். வதனா என்ற ஒரு சகோதரி பிலாஸ்பூரில் இருந்து சாட்சி கொடுத்தார்கள். ஜூலை 10ஆம் தேதி 2016 பயங்கர தலைவலி, மயக்கம், ஆஸ்பத்திரிக்கு போனார்கள். டெஸ்டெல்லாம் எடுத்து பார்த்தார்கள், என்னவென்றே தெரியவில்லை. என்னதான் மருந்து சாப்பிட்டாலும் நிலைமை மோசமாக இருந்தது. ஐசியூவில் சேர்க்கப்பட்டார்கள். இந்த நேரத்தில் இயேசு அழைக்கிறார் நிகழ்ச்சியை ஃபேஸ்புக் மூலம் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் எங்கள் ஊருக்கு வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். அதே போல அம்பிகாபூருக்கு, அவர்கள் ஊருக்கே ஜனவரி 13, 14, 2017 நாங்கள் சென்றோம். அப்பொழுது முதல் நாள் இரவு கூட்டத்திலே போன பொழுது பலருடைய நோய்களை, வலிகளை ஆண்டவர் சுகமாக்குகிறார் என்று சொல்லியிருக்கிறேன்.
Every pain in your body is being taken away by our Lord.
और आपके शरीर का हर एक दर्द आपके शरीर से दूर हो रहा है प्रभु के द्वारा।
Just praise Him.
और
Just praise Him.
परमेश्वर की बढ़ाई करें।
Thank you, Jesus.
அந்த நேரத்திலே தலைவலி மறைந்தது. அடுத்த நாள் மீட்டிங்கிலே என்னுடைய மனைவி சகோதரி இவாஞ்சலின் ஜெபத்தை நடத்தும் பொழுது நரம்புகளில் பாதிக்கப்பட்டவர்களை ஆண்டவர் சுகமாக்குகிறார் என்று சொன்ன பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர் மீது இறங்கினார்.
All the nerve problems are being healed right now.
और सारी नसों की जो समस्या से अब ये चंगाई पा रहे हैं।
The nervous system is beginning to function normally right now.
और इस समय जो इनके शरीर का नाड़ी तंत्र है वो सही तरीके से काम करना शुरू कर देगा।
The weaknesses in your bodies are leaving you.
आपके शरीर की कमजोरियां आपको छोड़कर जा रही हैं।
எல்லா மயக்கமும் அன்று மறைந்தது. பரிபூர்ணமாய் விடுதலை அடைந்தார்கள். இன்று சுகமாயிருக்கிறார்கள். ஆண்டவரை சேவிக்கிறார்கள்.
பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது இறங்கினது நிமித்தம் அவர்கள் பலனடைந்தார்கள். உங்களுக்கும் ஆண்டவர் உதவி செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? இயேசுப்பா, தயவு செய்து உமது பிள்ளைகளை பலப்படுத்தும் சாமி. எல்லா பலவீனத்தை கொண்டு வரும் ஆவிகள் அவர்களை குற்றப்படுத்தி, வேதனைப்படுத்தி, சஞ்சலப்படுத்தி, தள்ளி ஆண்டவனை வாதிக்கும் மனுஷிக ஆவிகள், அவர்களுடைய சொந்த ஆவிகள், பிசாசின் ஆவிகள் எல்லாம் மறையும்படி உமது பிள்ளைகளை உமது பரிசுத்த ஆவியினால் நிரப்பும் சுவாமி, நிரப்பும் அப்பா. இடம் கொள்ளாமல் போக மட்டும் நிரப்பும் ஏசுப்பா, நிரப்பும் ஏசுப்பா, நிரப்பும் ஏசுப்பா. அவர்களுக்கு விடுதலை தாரும், ஆரோக்கியமாய் இருக்கட்டும். அவர்களை கலக்கும் எல்லா பயத்தின் ஆவியும் இப்பொழுது மறையட்டும் ஏசுப்பா, மறையட்டும். உமது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பி உமக்கு சாட்சியாக எழும்பி நிற்க கிருபை தாரும். எல்லாருக்கும் முன்பதாக நீர் அவர்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து அற்புதங்களை நடப்பித்தரலும், அற்புதங்களை நடப்பித்தரலும். இயேசுவே, நீர் கூட இருப்பதை அவர்கள் அதன் மூலம் அறிந்து கொள்ளட்டும். சந்தோஷமாய் உம்மோடு ஒட்டிக்கொண்டு வாழட்டும். நீர் இந்த அருளை தருவதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.